Sayee Natha Sayee Natha Sayee Natha, Shirdi Sayee Natha, Sadhguru Sayee Natha. Sadhguru Sayee Natha, நல் சாயிநாதா, ஷிரடி சாயிநாதா. அளவுகோல் இல்லா அன்புதனையே அளவிடாது பொழிந்தாய் நல் சாயிநாதா. அளவுகோல் இல்லா அன்புதனையே அளவிடாது பொழிந்தாய் நல் சாயிநாதா. அன்பு பூவிரி முகம் அது தன்னில் அபயம் தந்தாய் அருளிக் காத்தாய். காற்றாற்று வெள்ளமென கடக்க வேண்டாம் கரைக்குள் அழகாக ஓடிடவே நீயும் காத்தாய் காக்கவும் உதவிட வைத்தாய். கற்றலின் நுட்பம் நொடிக்குள் விதைத்தாய். பார்த்தாய் பார்த்தாய் ஆத்மத்தில் விழிப்பு பார்க்க வைத்தாய். பகைகள் ஒழிக்காது தேங்கி நிற்கையிலும் தேடி தேடி நடக்க வைத்தாய். தேவன் நான் நிற்கையிலே நடவாதது ஏது என்றாய். தேவன் நான் நிற்கையிலே நடவாதது ஏது என்றாய். மனதின் ஆட்டத்தை அடக்கி வைத்தாய். மாற்றுக் கருத்தை காதில் போதித்தாய். துள்ளும் போதும் துவகும் போதும் தூணில் நீயும் கட்டி வைத்தாய். கட்டி வைத்தாய் தூணில் நீயும் கட்டி வைத்தாய். வட்டம் சின்னது ஆன போதும் மனமதின் வட்டம் விரிந்த போதும் வெளியில் காலடி வைக்காது சிறைபோல் அடைபட்டு கிடந்து தவித்த போதும் ஒளிக்குள் ஜீவாலை நீயாக காட்டி ஒளிக்குள் ஜுவாலை நீயாக காட்டி ஒண்டிய மனமது கொதித்த போதும் கோவில் அற்ற ஊரின் நடுவே நீதான் கோவிலாய் வந்து அமுது படைத்தாய்.
கோவில் அற்ற ஊரின் நடுவே நீதான் கோவிலாய் வந்து காத்து அமுது உடைத்தாய். திக்கெல்லாம் நீ என்கிற போதும் தீண்டி தழுவிட உன் பாதம் வேண்டும். திக்கெல்லாம் நீ என்கிற போதும் தீண்டி தழுவிட உன் பாதம் வேண்டும். குருவாய் கோவிலில் வீற்றிருக்க உன்னை காணாது கண்டம் கடந்தது ஏனோ? திக்கெல்லாம் நீ என்கிற போதும் தீண்டி தழுவிட உன் பாதம் வேண்டும். குருவாய் கோவிலில் வீற்றிருக்க உன்னை காணாது கண்டம் கடந்தது ஏனோ ஏனோ ஏனோ? அழகாய் அமர்ந்த உன் உரு கண்டு அழகாய் அமர்ந்த உன்னுரு கண்டு கண்கள் பூமாரி பொழிந்திட வேண்டும். உள்ள கங்கை பிரவாகம் பெருகி உன்னில் கலந்து மூழ்கிட வேண்டும். உள்ள கங்கை பிரவாகம் பெருகி உன்னில் கலந்து மூழ்கிட வேண்டும். தெவிட்டாது உன் கானம் இயற்றிட தெவிட்டாது உன் கானம் இயற்றிட நீயும் என்னுள் புகுந்து எரிதிட வேண்டும். ஆணவமும் தலைக்குள் புகாத கவசம் வேண்டும். எளிமையில் தீபமாய் ஒளிந்திட வேண்டும். எளிமையில் தீபமாய் ஒளிர்ந்திட வேண்டும். பரிவரியாய் சந்ததி தழைக்க நீ வேண்டும். வயிறது அணை கொள்ளாது வாழ வேண்டும். வாழ்க்கையில் போக்கை வாழ்ந்து கழிக்க வழித்துணையாக நீயே தினம் வந்திட வேண்டும். Sayee Natha Sayee Natha நல் Sayee Natha. ஓம் சாயி நமோ நமோ, சத்குரு சாயி நமோ நமோ. ஓம் சாயி நமோ நமோ, ஷிரடி சாயி நமோ நமோ. ஓம் சாயி நமோ நமோ, ஷிரடி சாயி நமோ நமோ. ஓம் சாயி நமோ நமோ, சத்குரு சாயி நமோ நமோ. சத்குரு சாயி நமோ நமோ, சத்குரு சாயி.